யாரு நமச்சி வாயுமா ஆமாங்க என்ன இன்னைக்கு நம்ம வீட்டுல ஒரே கலாட்டாவா இருக்குது கலாட்டா ஒண்ணு இல்லைங்க உங்க மகனுக்கு திவான் பகதூர் பட்டம் கிடைச்சிருக்கு அதுக்கு டீ பார்ட்டி நடக்குது இவ லட்சணத்துக்கு திவான் பகதூர் பட்டம் வேறையா நம்ம கருணாகரம் பிள்ளைய நல்லா கவனிங்க ஏ சுபயா இங்க பாரு

பத்து லட்சம் தட்டிட மாட்டாரு எனக்கு எதுக்குங்க வரதட்சணை எனக்கு இருக்கிறதே போதும் அப்படின்னு ஏழை பொண்ணை கட்டி வைக்க போறீங்களா நம்ம கருணாவர்கள் பேத்தி தானே ஒரே பொண்ணு அப்புறம் ஆசை எல்லாம் உங்களுக்கு தானே ஆமா ஆமா நம்ம பெண் இல்லைனாலும் அவர் பையனுக்கு வேற பெரிய பெரிய சம்பந்தம் எல்லாம் கிடைக்காமலா போனா வத்து வரலைங்க

என் கண்ணு கட்டுறதுனால தாண்டா நீ இப்படி எல்லாம் ஆடுற அந்த தியாகம் வரட்டும் உனக்கு சரியான புத்தி கற்பிக்கிறேன் ஏண்டா இப்படி கடை வாங்கி கல்யாண சாப்பாடு எத்தனை நாளைக்கு நடக்கும் பார்ப்போம் போதும் போது உங்க சம்பாத்தத்தை எடுத்து நான் ஒண்ணு செலவு பண்ணல அதுக்கு போகும் நான் சம்பாதிக்காம நீ சம்பாதிச்சு டேய் இப்பவே என் பங்கு என் பேரம் பங்கு எல்லாம் ஒதுக்கி வச்சு உன் உங்க இஷ்டம் போல எக்காந்து கட்டுப்போம் சரி சரி அவன் வரட்டும் அப்புறம் பாத்துக்கோ முதல்ல நீங்க போங்க போங்க

மளிகை கடை பத்து ரூபா கடை ஏன் எல்லாத்துக்கும் கொடுத்து தொலைக்கிறது தானே போங்கப்பா நாளைக்கு வந்து வாங்கிக்கணும் போங்கயா போங்கயா போங்க தரேன்னு சொன்னா போவீங்களா என்ன நம்ம சிவாயம் நீயும் கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டியா பல நானா வாங்கலீங்க அவங்களா கொண்டுட்டு வந்து தாராங்க கடன் கேட்டா கிடைச்சிருதா என்ன நம்ம அந்தஸ்தை பார்த்து அவங்களே கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க அதுலயும் உங்க சமஸ்தானத்துல நான் குமஸ்தாவா இருக்கிறேன் வாங்கிக்க வாங்கிக்கன்னு வலிய வந்து விடுறாங்க வேணாமா வருத்தப்படுவாங்களின்னு ஒரு பேரேடு போட்டு வச்சேன் அப்புறம் பாருங்களேன் எங்க அக்கா அதுல அத்தா அதுல சுப்பையாதுல பயில்வான் நாட கோஷ்டி வந்தவங்க போனவங்க நின்னவங்க நெளிஞ்சவங்க எல்லாம் அதுல நீ கடன் வாங்குறத கத்துக்குட்டு போல் இருக்கு அதுக்கு ஒரு சூட்டமத்தை சொல்றேன் கேளு கடன் எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்ல கொடுத்தவங்க மட்டும் அதிகமா இருக்க கூடாது ஏன்னா ஒருத்தம் கேட்டா போதும் அத்தனை பேரும் வந்து அரிச்சு தள்ளிடுவாங்க நான் பாரு உனக்கு ஆயிரம் ரூபாய் வேணும்னா ஒருத்தங்கிட்டே கேளு பத்து பேரு கிட்ட நூறு நூறு ரூபாயும் கடன் வாங்குறவங்களுக்கு கண்கண்ட மந்திரங்க நீங்க மட்டும் இப்போ ஒரு ஆயிரத்துக்கு அனுக்கிரகம் பண்ணீங்க இந்த முதல்ல தொல்லை கொடுக்கறவங்களுக்கு என்ன அத்தனை பேருக்கும் கொடுத்துறேன் கூட ஒரு ஐநூறு ரூபாய் ஆனாலும் பரவாயில்ல இப்ப பாரு எனக்கு சில்லற கடனுக்காக ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் தேவை எங்கேயாவது பாரு எங்க பாக்குறதுங்க இப்ப மார்க்கெட்ல நமக்கு மதிப்பே இல்லை மதிப்பு இருந்தா நீ எதுக்கு தான் கொண்டு கொடுப்பாங்க இதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் ஏஜென்ட் மாதிரி புது புது ஆட்கள்லாம் பிடிக்கும் அது சரி அது சரி வட்டி அட வட்டி கிட கிடப்பா பாத்துக்கலாம் நமக்கு அக்கல் முக்கியம் இந்த தாரக மந்திரத்தை நான் மறந்தே போயிட்டேன் ஆமா ஓக்கார் உக்கார் ஏய் தருமலிங்க இந்த பாண்டிகார்ட் எப்போதும் கூடவே இருக்கணுமா ஆமாங்க லட்சக்கணக்கா போட்டு வியாபாரம் நடத்துறேன் எப்பவும் இருபதாயிரம் முப்பதனாயிரம் பாக்கெட்ல இருக்கு ஆமா ஆமா அதுவும் இல்லாம செல்வாக்கு பிறக பிறகு விரோதிகளும் பிறகுட்டே இருப்பாங்க அது சரி நீ வந்த வேலை ஒண்ணும் இல்லைங்க அதாவது நம்ம அடிக்கடி வந்து பணம் வாங்கிட்டு போவார பழனி பட்சத்தியாரு உங்களுக்கு தெரியாது தெரியாமல் என்ன அந்த ஆளுக்கு அர்ஜென்டா ஒரு இருபதாயிரம் ரூபா வேணும்னு சொல்லிக்கிட்டு மென்னிய பிடிக்கிறா மனுஷன் நான் செக் தர்றேன்னு சொன்னேன் அந்த ஆள் இன்னைக்கு லீவு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆகினால கேஷ் ஆகணும்னு சொல்லிக்கிட்டு சத்தியாக்கிரம் பண்ற மனுஷன் அது இருக்கட்டும் தரமில்லைங்க நீ கடன் வாங்கி ஏன் கடன் தர அதில் தானே இருக்கு வியாபாரத்தினுடைய சூட்சமோ வியாபாரத்தில் ஞானம் முக்கியமங்க இன்னைக்கு அவன் தேவைக்கு நம்ம இருபதாயிரம் கொடுத்தா நாளைக்கு நம்ம தேவைக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தா என்னங்கிறீங்க அவ்வளவு பெரிய அனுபவத்தோட நீ சொல்லும் போது நான் என்னதான் சொல்லப் போறேன் இதை வந்து பிள்ளவாள் உங்க பையனை சீக்கிரம் வரவழைச்சுடுங்க நிமிஷத்து நிமிஷத்தோடு பேசிக்கிட்டு இருக்காரு பையன் இங்க இருந்தா சந்தர்ப்பம் பார்த்து கல்யாணத்தை முடிச்சுடுறான் பையன் திங்கக்கிழமை அன்னைக்கு வர்றான் சொக்கலிங்கோ எப்படியாவது என் பையனுக்கு மஞ்சுளாவை முடிச்சு போய் உன் பொண்ணு கல்யாணத்தை நான் பாத்துக்கிறேன் முதலீடு வச்சுக்கோ இந்த பிள்ளைவாளுடைய பையன் கூட இன்னும் நாலு நாட்ல வந்துடுறா ஆமாங்க அதுக்குள்ள முகூர்த்தத்தை வைத்தாச்சும்னா வந்த உடனே கல்யாணத்தை நடத்திடலாம் எதுக்கும் பாத்துக்கலாம் அப்ப நான் எதுக்கு நில்லு

அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரையும் தர்மலிங்கம் உள்ள வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன் அவ சும்மா இருப்பாரா என்ன செய்வாரா அதான் அங்க நடந்துக்கிற சூட்சமத்தை மத்த சொல்லிட்டு வந்திருக்கேனே ஹலோ மை டியர் உஷா என்ன சமாச்சாரம் என்ன இருக்குது அப்பா இன்னொரு சம்பந்தம் அழைச்சிட்டு வந்திருக்காரு சின்னமா அவங்க கிட்ட சொல்ல சொன்னாங்க என்னடா அது வம்பா போச்சு பாத்தீங்களாமா அச்சில வாத்தது மாதிரி கச்சிதமா மாப்பிட நான் இங்க இருக்கிறேன் எங்கேயே கிடக்குற கிச்சடி பச்சடி ரகங்கள் எல்லாம் எங்க அத்தா ஊட்டு கூட்டி வந்துடுறாரு இது என்ன புதுசு அவர் அழைக்கிறதோ நீ கலைக்கிறதோ சகஜமா போயிடுச்சு போயிட்டு வா

ஐயா யாரோ எந்த ஊரோ என்ன பேரோ பேர் சோனாச்சலம் ஊர் விருத்தாச்சலம் அப்பா பேர் அருணாச்சலமா இல்ல பொண்ணுக்கு மாப்பிள்ளை நீங்க தானே ஆமா மாமா நானே தான் ஐயோ சோ ஜாதகம் பாத்துட்டீங்களா இந்த வீட்டுல காலை வச்சாலும் அப்புறம் ஓலை கிழிஞ்சாப்ல தானே எந்த பாதி ஆரம்பத்துல அவசரம் புடிச்ச மாதிரி இன்னும் பொண்ணு முகத்தை பார்க்கல முகூர்த்தம் வைக்கல முடிவு பண்ணல முடிவு என்ன இருக்குது அன்னைக்கு அந்த கண்ணா என்ன ஆனா என்ன ஆனா இங்க சடார முகூர்த்தம் வைக்க அங்க பட்டாரு ஆட்கள்

பொண்ணு பாது போய் கும்பிடுவாங்க பொண்ணுக்கு கும்பிடு இந்த ஆகுது அதை பொண்ணு வாங்க பாருங்க